வணக்கம் மக்களே, நடிகர் பிளாக் பாண்டி அவர்களை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் செருப்பு திருடியதாக கட்டி வைக்கப்பட்டவர், கல்விக்கு உதவிய சூர்யாவின் தந்தை, இந்த மாதிரியான பிளாக் பாண்டி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கடந்த 2000ஆம் ஆண்டு வெளியான கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்ற படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமாயிருக்காங்க பிளாக் பாண்டி அவர்கள்னே சொல்லலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காணுங்கள் தொடர் தான் இவருக்கான அங்கீகாரத்தையும் வாங்கி கொடுத்துச்சு. அதே போல் 2010ஆம் ஆண்டு வெளியான அங்காடி தெரு படமும் பிளாக் பாண்டிக்கு ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து தெய்வ திருமகள், வேலாயுதம், நீர்ப்பறவை, சாட்டைன்னு சொல்லி பல படங்களில் நடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து சின்னத்திரை சீரியலும் இப்போ நடித்து வந்துட்டுருக்காங்க. அகரம் அறக்கட்டளை தொடங்குறதுக்கு முன்னாடியே நடிகர் சூர்யாவோட தந்தை சிவகுமார் அவர்கள் தன்னோட தங்கைக்கு கல்வி கட்டணம் செலுத்தி உதவியதாகவும் தன்னோட வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை பற்றியும் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பிளாக் பாண்டி அவர்கள் பகிர்ந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மாதிரி பிளாக் பாண்டி அவர்கள் கூறுகையில், 1995இல் மதுரையிலேருந்து குடும்பத்தோடு நான், அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாருமே சென்னைக்கு வந்துட்டோம். எங்கள் அப்பா கீபோர்டு பிளேயர். வாழ்க்கை மாறிவிடாதாங்கிற எண்ணத்தோடு தான் சென்னைக்கு வந்தோம். அந்த சமயத்தில் காலையில் பள்ளிக்கு போய் படிப்பேன். மாலையில் ஒவ்வொரு பகுதிக்காக போய் முறுக்கு பிஸ்கட்லாம் விற்பேன். அதுக்கப்புறம் தான் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. 600 ரூபாய் ஃபீஸ் கட்ட முடியாமல் 8ஆம் வகுப்போட படிப்பை நிப்பாட்டிட்டேன்னு சொல்கிறேன். அப்போ நான் அண்ணாமலை சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சூர்யாவோட அப்பா சிவகுமார் அவர்கள் தான் என்னோட தங்கைக்கு கல்வி கட்டணம் செலுத்தி படிக்க வச்சாங்க. அப்போது அவங்க அகரம் அறக்கட்டளை கூட தொடங்கலை. தனிப்பட்ட முறையில் அவர் கல்வி கட்டணம் செலுத்தி படிக்க வச்சாங்க. நான் 1999இல் இருந்தே நடிக்க ஆரம்பிச்சிட்டேன். 8ஆம் வகுப்பை பாதியிலே நிறுத்திட்டேன். அதனால் 10ஆம் வகுப்பை தொலைதூர கல்வி முறையில் படித்தேன். பெரிய கம்பெனியில் ஆஃபீஸ் பாய் போன வேலையெல்லாம் வேலை செஞ்சிட்ருந்தேன். என்னோடய அம்மா பல நாள் பசியோடு இருந்து எங்களை வளர்த்தாங்க. இதையெல்லாம் நான் கஷ்டம்னே சொல்ல மாட்டேன். எல்லாமே படிப்பு தான். அப்பா போன பிறகு முழு பொறுப்பும் என் தலையில் விழுந்துருச்சு. நான் முறுக்கு பிஸ்கட்டு விற்க போகிற இடங்கள்ல சில பேர் டீ சாப்பாடு கொடுப்பாங்க. சில வீடுகளில் நாய் துரத்தும். சில வீடுகளில் செருப்பு திருடிட்டேன்னு சொல்லி என்னை பிடிச்சி வைப்பாங்க. எல்லாம் எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உணவு மனிதம்ன்ற ஒரு அமைப்பின் மூலமாக தான் ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சு வந்துட்டுருக்காங்க பிளாக் பாண்டி அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த பிளாக் பாண்டி அவர்களை உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான சினி தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.